கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
46வது அத்தியாயம். ஹுனைன் களம். மக்காவின் வெற்றி மலர் அரபுலகம் முழுவதும் ஏகத்துவ மணம் பரப்பியது. நறுமணத்தை வெறுத்த நாச சக்திகள் பெரும் படையுடன் தாக்குதல் நடத்த இருப்பதாய் உளவறிந்த ஒற்றர்கள் உரைத்தனர் அண்ணலிடம். தாக்குதல் வெறியை தகர்க்கும் முகமாய் 12,000 வீரர்கள் அண்ணலின் தலைமையில் ஹுனைன் பள்ளத்தாக்கில் பாசறை அமைத்தனர். எண்ணிக்கை மட்டும் வெற்றியை விதைத்து விடாது, இறையருள் ஒன்றே தோல்வியை துரத்தும் என அண்ணல் அறிவுறுத்தினர். கடும் போர் களம் கண்டது. அண்ணலின் படைகள் முன்னேற்ற முகம் பார்த்தபோது எதிரிகளின் எதிர்பாரா தாக்குதல் அண்ணலின் படையினரை அதிரச் செய்தது. இருப்பினும் அண்ணலும் தோழர்களும் அசையாத உறுதியுடன் எதிர்க்கும் துணிவை ஏற்றிருந்தனர். எதிரி படைகள் அண்ணலின் எதிர்ப்பை சந்திக்கும் சக்தி இழந்தனர். தப்புவதே தலை சிறந்ததென உடைமைகளை உதிர்த்து ஓடினர். இஸ்லாமியர்களுக்கு ஹுனைனின் வெற்றி பரிசாய் ஏகமான யுத்தப் பொருள்களும் கால்நடைகளும் வெள்ளி நாணயங்களும் ஏராளமாய் கிட்டின.